ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறுகீரை எப்படி கடையலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி பருப்பு இல்லாமல் புளி போட்டு கீரை எப்படி கடையிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்ருக்கேன். ஒரு 3 வெங்காயம், ஒரு 12 பச்சை மிளகாய், 2 பூண்டு வச்சுருக்கேன், தக்காளி அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் வெடித்த உடனே அதில் பச்சை மிளகா நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த பச்சை மிளகாவும் அதிலே போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து நல்லா கலர் மாறி வரணும். அது வரலும் பச்சை மிளகாவும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா நீங்கள் கீண்டாமல் போட்டிங்கன்னா அது வெடிச்சிடும். அதனால் எல்லா பச்சை மிளகாவையும் கீண்டி வச்சு போட்டுக்கோங்க. இப்போ பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ அதிலே நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். 2 கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ பூண்டு வதங்கிடுச்சு. இதுலேயே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா தக்காளியெல்லாம் சுருண்டு வரணும். அது வரலும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும் தக்காளி எல்லாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி சுருண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையும் எடுத்து இதுலேயே சேர்த்துக்கலாம். கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த கீரையில் தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ண வேணாம், அப்படியே நம்ம கீரையை வதக்கிக்கலாம். இதுலேயே நல்லா மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சோன்னா இதுலேயே தண்ணி விட்டு வரும். நல்லா எல்லாத்தையும் ஒன்றா இந்த நம்ம வெங்காயம் தக்காளிலாம் போட்டோம் இல்லைங்களா, அதோடு சேர்கிற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரிட்டு மூடி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அதுலேயே தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ கீரை வெந்துடுச்சான்னு செக் பண்ணலாம். வெந்துட்டால் நம்ம அப்படியே எடுத்து கடைஞ்சிக்கலாம். சப்போஸ் அப்படி கீரை வேகலைன்னா அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கீரை வேகலை, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி மறுபடியும் வேக வச்சுக்கிறேன். பாருங்கள், இப்போ கீரைலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுருங்க. கீரை வெந்திருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு அதில் வந்து புளி ஒரு நெல்லிக்காய் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளியும் இதுலேயே போட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கீரையை கடைஞ்சி எடுத்துன்னு வந்துட்டோம். டேஸ்ட்டாக கீரை ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.